அருமைநாதர் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் இந்த பரிசுத்த நாளின் ஸ்தோத்திரத்தை உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். கர்த்தர் நல்லவராக இருந்து இந்த பரிசுத்த நாளிலும் மனமகிழ்ச்சி நாளிலும் கர்த்தரை ஆராதனை செய்யும்படியாக, துதிக்கும்படியாக ஒருவருக்கும் கர்த்தர் கிருபை செய்வாராக. எபிரேயருக்கு எழுதின நிருபம் 12ஆம் அதிகாரம் 14வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். யாவரோடும் சமாதானமாயிருக்கவும் பரிசுத்தம் உள்ளவர்களாயிருக்கவும் நாடுங்கள், பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லை என்று சொல்லி. கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பணம் இல்லாவிட்டால் கூட தேவனை தரிசித்து விடலாம். வீடு வாசல் இல்லாவிட்டால் கூட தேவனை தரிசித்து விடலாம். நம்முடைய வாழ்க்கையில கல்வியோ தொழிலோ போன்றவைகள் இல்லாவிட்டால் கூட கர்த்தரை தரிசித்து விடலாம். ஆனால் பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிக்கவே முடியவே முடியாது. பிதாவாகிய தேவன் நம் அனைவரும் பரிசுத்தமாக இருக்கும்படி கட்டளையிடுகிறார். மனிதன் நினைத்துக் கொண்டிருக்கிறான், பிதா பாவமே இல்லாத பரலோகத்தில் பரிசுத்தமாய் வாழ்வது எளிது என்று சொல்லி. நம்மை போன்று பாவ உலகில் வாழ்ந்தால்தான் பரிசுத்தமாய் ஜீவிப்பது கடினம் என்று சொல்லி நினைத்துக் கொண்டிருக்கிறான். பிதாவாகிய தேவன் இயேசு என்னும் நாமத்தில் மனிதனாக இந்த பூலோகத்தில் அவதரித்து பரிசுத்தமாக அவர் வாழ்ந்தார். ஒவ்வொரு மனிதன் மீதும் தம் அன்பின் நிமித்தம் சிலுவையில் பரிசுத்த அந்த இரத்தத்தை அவர் ஊற்றி கொடுத்தார். பிதாவானவர் பரலோகத்திலிருந்து பரிசுத்தமாய் இருங்கள் என்று சொல்லி அவர் சொன்னார். இயேசு நமக்கு அருகில் பரிசுத்தமாய் வாழும்படி மாதிரியையும் அவருடைய இரத்தத்தினால் கழுவி சுத்திகரிக்கும்படி அவர் செய்தார். பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்தார்? அவர் பரலோகத்திலிருந்து நேரடியாக வந்து நமக்குள்ளே அவர் தங்கிவிட்டார். ஆகையால் நாம் பரிசுத்தமான ஜீவியம் செய்ய வேண்டும் என்று சொல்லி கர்த்தரின் நாட்களை வாஞ்சிக்கிறார். அதற்காக தான் இயேசுவின் ரத்தம், அதற்காக தான் பரிசுத்த வேதாகமம், அதற்காக தான் பரிசுத்தவான்களுடைய ஐக்கியம், அதற்காக தான் பரிசுத்த ஆவியானவர், அதற்காக தான் பின்மாரி மழையை பொழிகிறார். எப்படியாவது இயேசுவின் வருகையில் ஒரு கூட்ட ஜனங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று பரிசுத்தமாய் இருந்தால்தான் பரலோகத்தில் சியோனில் வாசம் செய்ய முடியும். நீங்கள் அங்கே காணப்படுவீர்களா? ஜீவ புஸ்தகத்தில் உங்கள் பெயர் எழுதப்பட்டு இருக்கிறதா? நித்தியத்தை குறித்து நம்பிக்கை உங்கள் வாழ்க்கையில காணப்படுகிறதா? இன்று இயேசுவின் வருகை இருக்கும் என்றால் அவரோடு கூட நீங்கள் சேர்த்துக் கொள்ள முடியுமா என்று உங்கள் ஆத்துமாவை பார்த்து நீங்கள் கேட்டு பாருங்கள். பரிசுத்தமாய் வாழ்ந்து பரலோகத்தில் அநேக அழகாய் நிற்கிறார்கள். அந்த வரிசையில் நிற்க நம்மால் முடியுமா என்று சொல்லி சற்று நீங்களே நம்மை சோதித்து பாருங்கள். பேதுரு, யோவான், யாக்கோபு, பவுலோடு நாம் காணப்பட முடியுமா? முற்பிதாக்களாகிய நம்முடைய ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபை சந்திக்க நம்மால் முடியுமா?
ஆட்டுக்குட்டியானவரை கண்டு நாம் சந்தோஷப்பட முடியுமா? அழகாய் நிற்பவர்கள், வரிசையில் இருப்பவர்கள், ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்தில் தங்கள் அங்கிகளை தோய்த்தவர்கள், ஆட்டுக்குட்டியானவரை பின்பற்றுகிறவர்கள், வேறு பிரிக்கப்பட்டவர்கள், அந்த வரிசையில் இருக்க பரிசுத்தத்தின் மேல் வாஞ்சியாய் நாம் காணப்பட வேண்டும் என்று சொல்லி இந்த பரிசுத்த நாளில் கர்த்தர் வாஞ்சிக்கிறார். ஒவ்வொரு நாளும் பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடையுங்கள். நம்மை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். நம்மை எதற்காக அழைத்திருக்கிறார்? அவரை துதிக்கும்படியாய், அவர் நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாய், அவருக்கென்று பரிசுத்தமாய் வாழும்படியாக தான் கர்த்தர் நம்மை வேர்தெடுத்திருக்கிறார். அதை உணர்ந்தவர்களாக தகப்பனை இந்த பரிசுத்த நாளிலே ஒரு விஷயம் கூட என்னை பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, உம்முடைய கரத்தில் என்னை அர்ப்பணிக்கிறேன். உம்முடைய கல்வாரி சிலுவையில சிந்தப்பட்ட உம்முடைய தூய ரத்தத்தினால் என் பாவங்களை முற்றிலுமாய் நீர் என்னை கழுவி உமக்கு பிரியமாய் உம்முடைய மகனாக உம்முடைய பிள்ளையாக என்னை மாற்றும் என்று சொல்லி தெய்வ சமூகத்தில் நம்மை பரிசுத்தமாக நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் ஒவ்வொருவனை பரிசுத்தப்படுத்தி அந்த சியோனில கொண்டு போய் சேர்ப்பாராக. அவருக்கென்று பிரியமாய் வாழுங்கள், தெய்வ சித்தம் செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. தேவ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிறதானே எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, அப்பா, இந்த பரிசுத்த நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த மகிழ்ச்சி நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த திருப்பாதலை கடந்து வருகிற ஒவ்வொருவரையும் தேவநீர் கண்ணோக்கி பார்க்கும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே, தங்களை தெய்வ சமூகத்தில் அர்ப்பணிக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தரை கண்ணோக்கி பாருங்க. கர்த்தாவே, ஒவ்வொருவரும் உமக்கு வாழ கர்த்தர் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. நீர் பரிசுத்தம் உள்ளவர். ஒருவரும் பரிசுத்தம் இல்லாமல் தேவனை தரிசிக்க முடியாத அந்த வார்த்தையின்படி உம்மை தரிசிக்க வேண்டும் என்றால் எங்கள் உள்ளத்திலே பரிசுத்தம், எங்கள் வாழ்க்கையிலே பரிசுத்தம், எங்கள் நடக்கையிலே, செய்கையிலே, பார்வையிலே, சிந்தனையிலே சகலவற்றிலும் பரிசுத்தமாய் காணப்படுவதற்கு தகப்பன் ஒவ்வொருவருக்கும் நீர் கிருபை செய்வீராக. இந்த வார்த்தையினால் ஒவ்வொருவரையும் சுத்திகரிங்க, ஸ்திரப்படுத்துங்க, பலப்படுத்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த இரத்தத்தால் கழுவி சுத்தப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.